வாய்க்கா வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சி ஆட்டம் போடும். வாய்க்கா வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சி ஆட்டம் போடும். கருப்பசாமி கோயிலை சுத்தி எங்க கரகம் எல்லாம் ஆடி வரும். கருப்பசாமி கோயிலை சுத்தி எங்க கரகம் எல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவா சேர்ந்து ஆடி வர. கோண கொண்ட பொம்பளைங்க நல்லா கொசுவா சேர்ந்து ஆடி வர. தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தானே தன்னானே பாடி வர. தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தானே தன்னானே பாடி வர. குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்த்த அச்சு வெல்லம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்த்த அச்சு வெல்லம். பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கழிஞ்சி போகாதுங்க. பொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கழிஞ்சி போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும். சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. நன்றி.